உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மரக்கன்றுடன் செல்ஃபி என்ற புதிய முயற்சியை மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் எடுத்துள்ளது. இதன்படி கோவையில் மக்கள் மரக்கன்றுகளை நட்டு அதனுடன் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், சுற்றுச்சூழலை காப்பாற்ற மத்திய அரசு எடுத்துள்ள முயற்சிக்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பல்வேறு முயற்சிகளை அரசாங்கம் எடுத்து வருகிறது. அது உலகம் முழுவதும் இன்று சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறாங்க. ஒவ்வொரு அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதற்கான பல்வேறு முயற்சிகள் எடுத்து வராங்க. அந்த வகையில் கோவை சௌரிபாளையத்தில் இளைஞர்கள்லாம் ஒன்றிணைந்து மரக்கன்றுகளை, சாலையோரங்களை மரக்கன்றுகளை நட்டு குழந்தைகளோடு இன்று விடுமுறை தினத்தை முன்னிட்டு குழந்தைகளோடு சேர்ந்து அந்த மரக்கன்று நட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது குறிப்பாக இன்று மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வேற ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தது. இன்று ஒரு மரக்கன்றுகளோடு ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பினால் அதற்கு சிறந்த பரிசும் காத்திருப்பதாகவும் சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு கோவையை பொறுத்தளவிற்கு இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாம் ஒன்று, இளைஞர்களாம் தன்னார்வலர்களாம் ஒன்றிணைந்து மரக்கன்றுகள் சாலையோரம் நட்டு அதை செல்ஃபி எடுத்து சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு அனுப்பும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அவர்களுடைய நோக்கமே வந்து மரம், சாலையோரங்களில் மரம் நட வேண்டும், எதிர்காலத்தில் இந்த மரம் தான் தங்களோட உலகத்தை காக்கும் என்கிற ஒரு அடிப்படையில் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற முயற்சிகள் எடுத்து வராங்க. இது மக்களிடையே மிகுந்த ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஏற்கனவே அரசாங்கம் பல்வேறு நிதிகளை ஒதுக்கி இதுக்கான முழு ஆதரவை அளித்து வந்தாலும் கூட இயற்கை ஆர்வலர்கள் பல்வேறு தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்து இது போன்ற விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் மரக்கன்றுகளை நட்டு தங்களுடைய ஆதரவை இந்த சுற்றுச்சூழல் அமைச்சருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சாலையோரங்களை, வீடுகள், வாசல்களில் மரக்கன்று நடக்கூடிய பணிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்போது இங்கு மரம் இருக்கக்கூடிய தன்னார்வலர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம். என்ன குறிப்பாக வந்து இன்றைக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து மரக்கன்று நட்டு செல்ஃபி எடுக்க போட்டிருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் ஏற்கனவே பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த இது வரவேற்பு எப்படி பார்க்குறீங்க?
சார், இதை மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து உலக சுற்றுப்புற சூழல் தினத்தை முன்னிட்டு ரம்ஜான் விடுப்புங்க மட்டும் இல்லாமல் குழந்தைகளை ஆர்வமாக இந்த மரம் நடுக்க ஒரு ஊக்குவிப்பாக வந்து இது வந்து இருக்குது. இதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். Iyarkai Foundation தன்னார்வலர்களாகிய நாங்கள் மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவ மாணவிகள் எல்லாமே இதில் பங்கு பெற்று சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. களப்பணியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
குறிப்பாக ஏற்கனவே பல்வேறு அரசாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்தாலும் இது போன்ற செல்ஃபி எடுத்து அனுப்பி இதை பரிசு சொல்றாங்களே, இந்த முயற்சி எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு நல்ல முயற்சி. எப்படின்னா இயற்கை ஆர்வத்தை தூண்டுறதா டெக்னாலஜி ஒரு செல்ஃபி எடுத்து அதை வந்து இயற்கையோட கனெக்ட் பண்ணி மரங்களை வளர்க்குறதுக்கான ஊக்குவிப்பை அதிகப்படுத்துறாங்க. இதனால் வந்து மரங்களை வளர்க்குறோடைய குழந்தைங்களோட ஆர்வத்தை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும். இதை நாங்கள் 2 வருஷமாக நாங்களும் வந்து என் இயற்கை என் செல்ஃபிங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து மரங்களை நட்டு செயலி Iyarkai Foundation செயலி வந்து நம்ம கொண்டு வந்து மரங்களை நம்ம பிளான்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இதை மத்திய அரசே எடுத்து இந்த டைம் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப இந்த வருஷத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் பல்வேறு பணிகளை சிறப்பாக செஞ்சாலும் கூட அரசாங்கம் இதற்கு ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அதை செல்ஃபி எடுத்து அனுப்பக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு மிகுந்த ஒரு இன்னொரு ஆர்வத்தை தூண்டுது. எனவே நாங்கள் மட்டுமில்லை, இது போன்ற பல்வேறு விழிப்புணர்வுகளை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதே இவருடைய கோரிக்கையாக இருக்குது. ஸ்ரீலங்கா.
நிச்சயமாக உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மரக்கன்றுகளுடன் செல்ஃபி, அதாவது செல்ஃபி வித் சாப்லிங் என்ற புதிய முயற்சியை பற்றி விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.